போகி பண்டிகை அப்படின்னு ஒரு பண்டிகை நம்ம கொண்டாடுறோம். அது எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா மார்கழி மாதம் நிறைவடைகிற அந்த நாளையில. அந்த போகியினுடைய ரகசியம் என்னன்னா, இந்த இதெல்லாம் போட்டு நம்ம பொசுங்கும் போது இந்த குருதானியங்கள்ல உண்டான மருத்துவ குணங்கள் இருக்கு பாருங்க. கிட்னில இருக்கக்கூடிய கல் மூன்று நாளைக்கு நீங்க புழைப்பூ எடுத்து குடிச்சு வந்தீங்கன்னா மூன்றே நாளையில உங்களுடைய கிட்னி கல் வந்து கரைஞ்சிரும். அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும்
பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை பெருஞ்சோதி
கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் செயல்கூடும் என்னானை
எல்லாம் செயல்கூடும் என்னானே
அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிருக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனம் நான் சென்றே இந்த நீ அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு சேர்ந்தேன். உண்பனே நினும் உடுப்பனே நினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் போகி பண்டிகை அப்படின்னு ஒரு பண்டிகை நம்ம கொண்டாடுறோம். அது எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா மார்கழி மாதம் நிறைவடைகிற அந்த நாளையில. அதாவது நாளை தைப்பொங்கல்னா இன்றைக்கு அந்த போகி பண்டிகை கொண்டாடுறோம். எப்படி இந்த போகி பண்டிகையினுடைய வரலாறு மிகவும் அற்புதமான ஒரு வரலாறு எப்படின்னு கேட்டீங்கன்னா, குருதானியங்கள் அப்படிங்கக்கூடியது இப்ப எங்க திரும்பினாலும் குருதானியம் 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 அப்படின்னு சொல்றாங்க. சாமை, வரகு, அப்புறம் குதிரைவாலி, இப்படி மாதிரி தானியங்கள் வந்து எப்ப விளையும் அப்படின்னா இந்த மார்கழி மாதம் தான் அதை அறுவடை பண்ணுவாங்க. அது மூன்று மாதத்துக்கு முன்னால விளைச்சிருப்பாங்க. அது வந்து குருதானியம் சின்ன குறுகிய கால பயிர் தான். அதை அறுவடை பண்ணி அதனுடைய உமி வரும் பாருங்க. அந்த அறுவடை பண்ணி அந்த அறுவடை பண்ற இடத்துல அந்த அந்த பதர்ன்னுலாம் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு எந்த வகையில நான் வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. நெல் வந்ததுன்னா நெல்லுல வந்து அந்த நெல் பதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை எடுத்துட்டு வந்து இந்த விபூதி தயாரிக்கிறதுக்கெல்லாம் நெல் பதரை எடுத்துட்டு வந்து போட்டு அது உள்ளார சாணத்தை வச்சு நெல் இது தயாரிப்பாங்க. இது மாதிரி இந்த சாமை, குதிரைவாலி, இந்த வரகு இவைகள்லாம் விளைஞ்சு வரக்கூடிய நேரம் இந்த நேரம். அதுல உள்ள உமியோடு நம்ம வீட்டுல மறுநாள் பொங்கலுக்காக வேண்டி வீடெல்லாம் ஒதுங்க வச்சு கழுகி பிறக்கி கடந்த ஆண்டுலேருந்து நம்ம ஏதாவது இது சேஃப்டியாக இருக்கணும் சேஃப்டியாக இருக்கணும்னு மிச்சம் மிச்சாடு வச்சுருப்போம். அவைகளெல்லாம் மீண்டும் அதை வந்து எது உபயோகமானது எது உபயோகம் இல்லாதது அப்படின்னு எல்லாத்தையும் பிரித்து எடுத்து உபயோகமான பொருள் என்ன உபயோகம் இல்லாத பொருள் என்னன்னு நம்ம வந்து வித்தியாசப்படுத்தி அதெல்லாம் பக்குவப்படுத்தி வச்சுட்டு உபயோகம் இல்லாத பொருட்கள் இப்போ மாதிரி பிளாஸ்டிக்கு டயரு அது இது அப்போ அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. எதெல்லாம் உபயோகம் இல்லாத பொருட்களோ அந்த பொருட்களோடு இந்த சாமை இந்த வரகு இவைகளுடைய பதர் இருக்கு பாருங்க, அந்த தானியங்களை அடிச்சுட்டு அதில் உள்ள நெல் மணி, அதாவது அதில் உள்ள மணிகளை மட்டும் பொறுக்கி எடுத்துட்டு அதில் உள்ள பதர் இருக்கு பாருங்க, அதையும் எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டில் எல்லா எல்லார் வீட்லையும் எங்கே நமக்கு வயல் இருக்கோ வயல் இல்லையோ அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. யார் வயல் வச்சிருக்கிறாங்களோ அங்கே அடிச்சு போட்டு அவங்க குமிச்சுதான் இருக்கும், அவங்களுக்கும் அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. அதில் கொஞ்சம் அள்ளிட்டு வந்து போட்டு அது கூட இந்த நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை அத்தனையும் போட்டு எரிக்கிறது அந்த காலத்தில் ஒரு வழக்கம். போக்கி, அதாவது அது போக்கிங்கிறதா போகி அப்படின்னு மறிவிரிச்சு அந்த இக்கண்ணா இடைக்குறையாகி அந்த போகியினுடைய ரகசியம் என்னன்னா இந்த இதெல்லாம் போட்டு நம்ம பொசுங்கும் போது இந்த குருதானியங்கள்ல உண்டான மருத்துவ குணங்கள் இருக்கு பாருங்க, அது வீடல் அந்த அந்த எல்லா பக்கமும் புகையா மாறும். இப்ப இந்த மார்கழி முழுவதும் பனிமூட்டம் இருக்கும். இந்த பனிமூட்டத்துக்கு பிறகு தை பதினஞ்சுக்கு பிறகு வெயில் ரொம்ப வந்துடும். இந்த பனியில உண்டான சூழ்நிலைக்கு பழகிய உடல் வெயில்ல உண்டான சூழ்நிலைக்கு பழகுவதற்காக வேண்டி ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது இந்த ட்ரீட்மெண்ட். வந்து வான்வெளி முழுவதும் இந்த புகை பரவும் போது சிறு சிறு பூச்சிகள், சிறு சிறு சிதல் புதல் அப்படின்னு சொல்லுவார் இதை வந்து திருமூலர் திருமந்திரத்துல. சின்ன சின்ன பூச்சிகள், இப்ப நம்மளாம் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தோம்னா இப்படியே கையை கையை ஓட்டுவோம், அந்த கண்ணுல சில பூச்சிகள் தொந்தரவு வைக்கும். இந்த சாமை வரகு இதனுடைய இதுக்கு புகைக்கு வந்து இந்த கொசு சிதல் புதல் இவைகள் வந்து அந்த ஏரியால வரவே வராது. அந்த அளவிற்கு அது வந்து மருத்துவ குணம் நிறைந்தது. அந்த அந்த பத பதர்கள் அதை எடுத்துட்டு வந்து போட்டு அதை செய்வாங்க. அது வந்து நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தரும். பழையன கழிதல் அப்படிங்கிறது வீட்டுக்கு ஆரோக்கியத்தை தரும். அது போக ஒரு எந்த இடத்துலையுமே நமக்கு வந்து தமிழ்நாட்டில் நமக்கு வந்து ரொம்ப அது எஸ்பெஷலி தெற்கு மாவட்டங்கள்ல ரொம்ப நம்ம வாஸ்து பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா பக்கத்துல தான் பரசுராம சேத்திரம் அப்படின்னு பேர் கேரளா. அங்க என்ன பரசுராம சேத்திரத்துல வாஸ்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு பக்கம் தான் நம்ம இருக்கிறோம், நமக்கு வாஸ்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. வாஸ்து யார் பார்க்கணும் அப்படின்னா இப்படி மாதிரி பிளாட் வீட்டில் இருக்கிறவங்க, அங்கே இருக்கிறவங்க, இங்கே இருக்கிறவங்க வாஸ்து அப்படிங்கக்கூடிய இதுக்கே நமக்கு இடம் இல்லை. இனி இருக்கிறதே நமக்கு அதுக்குள்ளதான் நம்ம இருந்தாகணும். கீழே நம்ம பூஜை அறை வச்சிருப்போம், மேலே அதுக்கு நேரம் மேலே பிளாட்ல லெட்டின் பாத்ரூம் போட்டிருப்பான். எப்படி வாஸ்து பார்க்கறது? நம்ம தலைக்கு மேலே, ஆண்டவன் தலைக்கு மேலே நம்ம அதை வச்சிருக்கிறோம். கீழே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வைப்போம், அங்கே இதாக இருக்கும், ஒன்றும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி பிளாட்ல எல்லாம் நம்ம வாஸ்து எதுவுமே பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. அதை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஒரு ம மண்டை குடைச்சல் ஏற்பட்டுக்கிட்டு அதுக்கான சூழ்நிலை இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம பழையன நம்ம வீட்டுக்குள்ள எங்கெங்க மூலை முடுக்குகள் இருக்கோ அல்லது எங்கெங்க மேலே ஏதாவது பரன் அந்த லாஃப்ட் அப்படி என்னென்னமோ சொல்றாங்க, அதுல எங்க இருக்கோ அந்த பொருட்கள் பழைய பொருட்கள் எல்லாம் எடுத்து போட்டு அதுல கழிக்க வேண்டியதை கழிச்சு சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டாங்க. இது வாஸ்துக்கு ஒரு மிகப்பெரிய குறைபாடு நீங்குது. நம்மகிட்ட வந்து எந்தெந்த இடத்துலையும் பழைய பொருட்களை கட்டி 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 போட்டு வச்சு இது எதுக்காவது பயன்படும், இது எதுக்காவது பயன்படும், இது எதுக்காவது, அது எதுக்கும் பயன்பட போறதில்ல. நம்மளும் அதை இன்னைக்கு ஒதுங்க வைக்கிற நேரம் பார்க்கறதா திரும்ப அடுத்த வருஷம் ஒதுங்க வைக்கும் போது அதே நினைவுக்கு வருது. அப்படி இருக்கும்போது அந்த பழைய பொருட்களை கட்டி போட்டு கட்டி போட்டு நம்ம என்ன செய்ய போறோம், அதை உடனடியாக அதை மாற்றம் பண்ணணும். அதுவே நமக்கு வாஸ்துக்கு ஒரு பெரிய மாறுதல். இதையெல்லாம் நமது முன்னோர்கள் மிக தெளிவாக நமக்கு இதை வந்து காமிச்சு கொடுத்தாங்க. நீங்க வந்து இந்த போக்கி போக்கி பழைய பொருட்கள் எல்லாம் கழிச்சிட்டு நீங்க புதுசா வாங்கன்னு. இப்ப நம்ம தேவையில்லாத குப்பைகளை எரிச்சோம்னா இதை போட்டு எரிக்கிறாங்க, டயரை போட்டு எரிக்கிறாங்க, பிளாஸ்டிக்கை போட்டு எரிக்கிறாங்க, எப்படி எப்படியோ பண்றாங்க. இதெல்லாம் இல்லாம நீங்க பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னு சொல்லி மண் பாத்திரங்கள் தான் அந்த நாளையில சமைச்சிட்டு இருப்போம். இதுவரை பழங்கி வந்த மண் பாத்திரத்தெல்லாம் நம்ம போட்டுட்டு புதிய மண் பாத்திரம் வாங்கி சமைச்சுக்குவோம். இதெல்லாம் தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும். இதுல இது கூட வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்த கண்ணு பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க, பூளைப்பூ அப்படின்னு வேற ஊர்கள்லாம் அதை சொல்றதா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அங்கிருந்து வரக்கூடியவங்க. இது மிகப்பெரிய மருத்துவ குணம் வாய்ந்தது பூளைப்பூ அப்படிங்கக்கூடியது. கிட்னி பிரச்சனைக்கு இந்த பூளைப்பூவில் உண்டான எசன்ஸ் எடுத்து குடிச்சோம்னா க இதுல வந்து கிட்னியில் இருக்கக்கூடிய கல் மூன்று நாளைக்கு நீங்க பூளைப்பூ எடுத்து குடிச்சு வந்தீங்கன்னா மூன்றே நாளையில உங்களுடைய கிட்னி கல் வந்து கரைஞ்சிரும். இன்ஃபேக்ட் சில உடம்புக்கு ஒரு ஒரு டோஸ்லேயே நான் கரைச்சிருக்கிறேன் மருத்துவம் செய்யும்போது. ஒரு டோஸ், ஒரு எசன்ஸ், ஒரு ஒரு டம்ளர் எசன்ஸ் கொடுத்தனாலே அதில் மணக்கவா ஒன்றுமே செய்ய போகிறதில்ல, ஒரு மண் வாசனை மட்டும்தான் வரும். அதை குடிச்சிங்கனாலே கிட்னி கல் போகும் அந்த புழைப்பு. அப்புறம் வந்து ஆவாரம்பூ, ஆவாரம்பூ செடி கொலைகளோடு அந்த ஆவாரம்பூவும் சிறுநீரக பிரச்சனைக்கு மிகுந்த மருத்துவ குணமுடையது. அது கூட மாவிலை, மாவிலை வந்து மாவிலை கொழுந்து இருக்கு பாருங்க, கொழுந்து இலை. அந்த கொழுந்து இலையை போட்டு ஒரு மாதத்துக்கு மூன்று நாள் கொழுந்து இலையை பறிச்சு நம்ம சாறு குடிச்சோம்னாலே பெண்களுக்கான எந்த பிரச்சனையிலிருந்தும் அவங்க விடுதலை பெறலாம், அப்படி உள்ளது. அப்போ மாவிலை, அப்புறம் வந்து வேப்பிலை, அப்புறம் கண்ணுப்பிள்ளை, அப்புறம் ஆவாரம்பூ இத்தனையும் நீங்க சேர்த்து ஒரு சின்ன பண்டிலா கட்டி காப்பு கட்டுதல் அப்படிங்கக்கூடிய பேர்ல எல்லா ஜன்னல், கதவு, நிலை எல்லாத்திலும் கட்டி வச்சிருப்பாங்க. அம்மை நோய் அப்படின்னு அந்த காலத்துல நிறைய வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த அம்மை நோய்க்கு தடுப்பாக இதிலிருந்து போகக்கூடிய காற்று இருக்கு பாருங்க, காற்றடிக்கும் போது இவைகள்ல பட்டு வீடு வீடுக்கு வச்சிருப்பாங்கல்ல, நிறையில சொறி வச்சிருப்பாங்க. குடிசை வீடுனா கூட அதுல நிலையில சொறி வச்சிருப்பாங்க, ஓட்டுல சொருகி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் இப்ப நமக்கு பெரிய பெரிய வீடு வந்துருச்சு. நமக்கு சொருகுனா அது வந்து நம்மளுடைய லுக்கை கெடுக்குது அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அதுல எவ்வளவு ஆரோக்கியம் இருக்குன்னு யாருக்கும் தெரியறதில்லை. எல்லா பக்கமும் சொருகி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த பலன் தரும். இது காப்பு கட்டுதல் அப்படின்னு இதுக்கு பேரு. இது கூட ஒரு மஞ்சளும் சேர்த்து வச்சுக்குவாங்க. மஞ்சள் உண்டான ஒரு சின்ன துணுக்கையும் சேர்த்து வச்சுக்குவாங்க. அந்த இலை இருக்கு பாருங்க, மஞ்சள் வளர்ந்த இலை அது. அப்போ நமக்கு வந்து இவைகள் மிகுந்த மருத்துவ குணம் வாய்ந்தது. இதை வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இது வந்து போகி அன்றைக்கு நாம் எல்லாரும் வீடு வாசல்லாம் கழுகுன பிறகு இந்த காப்பு கட்டுதல் செஞ்சுட்டு போகி அன்றைக்கும் இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைக்கிறது அந்த காலத்துல வழக்கம். இப்போ எல்லாருமே வந்து கடையில ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அதில் ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய காலத்துல நெய்வேதனம் என்ன நெய்வேதனம், நெய்வேதனம் கூட அதுல இருந்து வாங்கி வைப்பாங்களோ என்னவோ எனக்கு தெரியல. நெய்வேதனம் படைச்சு எங்களுக்கு பழைய கழியட்டும், புதிய எண்ணம் புதிய சிந்தனை வரணும், எல்லாமே இறை உணர்வோடு கூடியதாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடியதுக்கு பேர் இந்த போகி. இதுல வைக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையும் மருத்துவ குணம் வாய்ந்ததான். ஒரு இல்லம் சிறப்பாக இருந்தாதான் நாடு சிறப்பாக இருக்கும். அதனால இல்லத்தை முதல்ல சிறக்க வைக்கிறது அப்படிங்கக்கூடியது இதுல அடங்கும். இதுதான் போகி பண்டிகையினுடைய சிறப்பு தன்மை. இந்த சிறப்புத்தன்மை வாய்ந்த இந்த போகியை மக்கள் எல்லாரும் உரிய முறைப்படி நம்ம கொண்டாடி நம்ம எல்லா நலனும் வளனும் பெற்று வாழணும். எந்த எதிர்கால பிரச்சனைகள் பற்றி நமக்கு எந்த கவலையும் வேண்டாம், என்னாலும் நமக்கு இன்பம் அப்படிங்கக்கூடியதுல நம்ம பொங்கலை நம்ம வரவேற்கலாம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு போகி பண்டிகையின் சிறப்பு பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம்.